பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் நிறைவு விழா. கிருஷ்ணகிரி, ஜூன் 24. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் தீர்வாயம் நிறைவு விழா நடைபெற்றது. விழாவில் 307 மனுக்கள் பெறப்பட்டது. இதில் 80 மனுக்கள் உடனுக்குடன் பரிசீலனை செய்யப்பட்டு தீர்வு காணப்பட்டது. இதில் விவசாயத்திற்கு தேவையான சொட்டு நீர் கருவிகளும் மற்றும் இழப்பீட்டுத் தொகை, 3 சக்கர சைக்கிள் என பல நலத்திட்ட உதவிகளை உடனுக்குடன் வழங்கப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி மாவட்ட வருவாய் தீர்வாயம் அலுவலர், மாவட்ட ஆட்சியரக உதவி ஆணையர் ஆயம் குமரன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதைத் தொடர்ந்து பர்கூர் வட்டாட்சியர் திருமுருகன் வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் தென்னம் மரக்கன்றுகளை நட்டு துவக்கி வைத்தார். தனி வட்டாட்சியர் தெய்வநாயகி, மண்டல துணை வட்டாட்சியர் மு. ஆ. பபிதா பானு, வட்ட வழங்கல் அலுவலர் பத்மாவதி, தேர்தல் துணை வட்டாட்சியர் முருகன், வட்டார ஆய்வாளர் கோவிந்தராஜ், வருவாய் ஆய்வாளர் சங்கர், வருவாய் ஆய்வாளர் பாலேப்பள்ளி குமரவேல், வட்டாட்சியர் அலுவலக பணியாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள், நில அளவர்கள், கிராம உதவியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.